இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த A K media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
வந்திருப்பாங்க, வாழ்க்கையில எவ்வளவோ இழந்து போயிருப்பாங்க, குடும்பங்களை இழந்திருப்பாங்க, எவ்வளவு எதிர்ப்புகளை சம் சம்பாரிச்சுதான் அவங்க மேல்நிலை வந்திருப்பாங்க. அவங்களுக்கான இடம் என்ன? அவங்களோட தெய்வீக ஆற்றல் அதனால பாழாகுது இல்லையா? அந்த தெய்வீக ஆற்றலை நம்ம பாதுகாக்க பாடுபடணும். பதிவுகள் வந்து அதை தெளிவா எழுதியிருக்கேன், எல்லாத்தையும் இத சொல்ல முடியாது. அந்த பதிவுகள் வேணா நீங்க கேட்டு பெற்று அது என்னங்கிற விவரத்தை படிச்சுக்குங்க. படிச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி முன்னூத்தி அறுபத்தஞ்சு ஏக்கர் அவ்வளோ இருந்தாதான் நம்மளால சமாளிக்க முடியும். இந்த பழைய கதையை நீங்க பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம ஏமாந்துருவோம். நம்ம நிறைய ஏமாற்றப்படுகிறோம், ஏமாற்றப்படுவோம். நமக்கு என்ன தேவைங்கிறத அரசாங்கத்திட்ட நம்ம வச்சிருவோம், அவ்வளவுதான். அவங்க எங்க வேணாலும் பார்த்து கொடுக்கட்டும். நமக்கு இதை செய்யாத அதை செய்யாத நம்ம யாருக்கும் சட்டம் போட முடியாது. இப்ப நான் என் வீட்டிலே இருந்தா கூட என் குழந்தைக்கு போய் நீ இதை செய்யாதன்னா என்னை எதிர்ப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு கொள்கை இருக்கும், ஒவ்வொரு வழி முறைகள் இருக்கும். நமக்கு தேவையை கொண்டு போய் அங்க வச்சு போராடுவோம். எங்களுக்கு இது தேவை, என்னத்துக்கு தேவை? என் மக்களுக்கு தேவை, என் மக்களுக்கு தேவை. வள்ளல் பெருமானாரை யார் நேசிக்கிறாங்களோ அந்த மக்களுக்கு தேவை. அந்த மக்கள் எங்க போவாங்க நாளைக்கு? அந்த மாதிரி நம்ம அவங்க கூடவே இருந்து நம்ம போனா மட்டும்தான் நம்ம சாதிக்க முடியுமோ ஒழிஞ்சு, நம்ம தனித்தனியா எதை பண்ணாலும் நம்மளை பிரிச்சு விட்டுருவாங்க. நம்ம அம்மா கிட்ட போய் தேவையை கேட்கணுமா, சண்டை போடணுமா? அப்பா கிட்ட போய் தேவையை கேட்கணுமா, சண்டை போடணுமா? இத மனசுல வச்சுக்கிட்டு தேவையை கேட்டு பலன் அடையணும். அதனால நீங்க என்ன தேவைங்கிறது நம்ம எப்படி கேட்கணுங்கிறத நான் சொல்லிட்டேன். அத வந்து நீங்க எல்லாருமே சேர்ந்து கேட்டீங்கன்னா உலகத்துல இருந்து வர எல்லா மக்களும் பலன் அடைவாங்க. நம்ம மட்டும் ஒரு முந்நூறு பேரோ இல்ல ஆயிரம் பேரோ ரெண்டாயிரம் பேரு கூட முடியறதே கிடையாது. உலகத்துல இருந்து எல்லாருமே வருவாங்க. இன்னும் ஒரு ஐந்து வருடத்துல இயற்கை சீற்றங்களால பாதிக்கப்படக்கூடிய மக்களுக்கு உணவு வழங்கணும். அதுக்கான இட அமைப்புகளை அமைச்சு தர வேண்டிய பொறுப்பு இங்க உள்ள எல்லாருக்குமே எல்லாருக்குமே இருக்கு. அப்போ அந்த பெருவழி என்ன பண்ணணும்னு சொல்லி சொல்ல சொல்லியிருக்காங்க.
அந்த இடத்துல வந்து வெட்ட வெளியா விட்டுறது தான் நல்லது.
அதான் அதுதான் கேக்குறோம்.
அது அப்படியே விட்டுறது, அது தொந்தரவு பண்ணக்கூடாது. அது வந்து பரம்பொருளோட பேரொளி ஆற்றல். அது வந்து சாதி மத இன மொழி எல்லாம் கடந்து அந்த இடத்துல வந்து சங்கமிக்கிற இடம். அந்த சங்கமிக்கிற இடத்துல போய் காலை வைக்க கூடாது. அதை வணங்க வேண்டிய இடம். ரொம்ப நன்றிங்க வாய்ப்புக்கு.
A K media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
இருநூறு ஆண்டுகளாக நம்ம ஐயா வந்து மக்கள் கூட்டம் பெருகிதான் வந்தது, சிறுகி வரல. அப்படி இருக்கும்போது இவங்க மதுபான காசை எடுத்துதான் இதை செய்வாங்க. அதனால இந்த அரசாங்கம் உள்ள நுழையக்கூடாதுன்னு நான் பேசுறதுக்கு அனுமதி கேட்டேன். எல்லாரும் என்னை மறுத்தாங்க. ஐயா என்ன சொன்னாரு, மதுபானக்காரங்கிட்டையோ கசாப்புக்காரங்கிட்டையோ கையேந்தி வழக்கு ஏற்ற வேணாம்னு சொன்ன மகான் நான் படிக்காதவையா. நீங்க எல்லாரும் அருப்பாவை படிச்சிருக்கிறீங்க, நான் அருப்பாவை தொட்டுதான் இருக்கிறேன். ஆனாலும் எனக்கு என் முதலாளி கொடுத்த அறிவு கொஞ்சம் அங்கே பயன்படுத்தலாம்னா என்ன, நான் பெரிய பந்தாவா இல்லை, கார் இல்லை, பெரிய அடியாட்கள் யாரும் இல்லை, என்னை பேச யாரும் விடலை. அப்போ நான் சொல்லியிருந்தா இப்போ இந்த துன்பம் வந்திருக்கும். இது இந்த அரசாங்கம். அந்த அரசாங்கம் அங்கே ஒரு கூட்டம் போட்டு அது என்ன ஆர்எஸ் உள்ள நுழைக்க மாட்டாங்க. நம்ம ஐயா எப்படியெல்லாம் காப்பாற்றி எப்படி வச்சு நம்மளை யாருக்கிட்ட ஏந்தாத அவரு கொடுத்த ஞான அறிவுனால என் மருந்து கொடுத்து அந்த இடத்த வாங்கி கொடுத்து அப் நடுவில் ஊரநடிகர் பிளாட்டு, பொள்ளாச்சி பிளாட்டு, ஓமந்தூர் பிளாட்டு, அதுக்காக தத்தாங்க. அது கேட்க யாருமே இல்லையா. நான் எனக்கு வசதி இல்லை, படிப்பு இல்லை, நான் அந்த இடத்துல அழுதையா, அது யாரோ இது பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இந்த அரசாங்கம்.